ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான சோகமான ஒரு சம்பவம் நடந்துட்டுருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கே வந்துட்டு ரொம்ப அப்படியே கஷ்டமாயிடுச்சு. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா இந்த bigboss சீசன் 7ஓட கண்டென்ட் குயின் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்க இந்த bigboss வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களால நிறைய பேர் வந்துட்டு இந்த bigboss கேமை விளையாட முடியாமல் வெளியே போயிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு திறமையான ஒரு பர்சன் இந்த மாயா. இந்த மாயா வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு அழுகை வரும். அதை வந்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அது வந்துட்டு போலியான அழுகை அப்படின்ட்டு. இப்போவும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அவங்க வந்துட்டு அது ஒரு ஸ்ட்ராட்டஜியோ என்ன ஒரு விஷயங்கள், பட் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அந்த டைம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டாஸ்கில் வந்துட்டு மாயாவோட அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க, சாரி அக்காவும் வந்திருக்காங்க. நானே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். ஏன்னா அவங்க அழற விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கே மனசு ரொம்ப வலிக்குது. இவங்க வந்துட்டு அழும்போது அதை பார்த்துட்டு அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் கண்ணீர் வருது. நான் அழுகுறதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ வருத்தமாகிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேமரா வேறு ஜூம் பண்ணுது, இவங்களும் கேமரா பார்க்குறாங்க. ஏன்னா அந்த விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த அழற விஷயங்களை வந்து கொடுக்குறாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இவங்க அழற பார்த்துட்டு உள்ளே இருக்கிற அவங்களோட அக்கா அவங்களும் வந்து அழுதாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ ஒன்றும் அழாதம்மா, உன்னை பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிஸ்டர் வந்து மாயாக்கு என்ன சொன்னாங்கன்னா, உனக்காக அம்மா வந்துட்டு பூ வாங்கி உள்ளே வந்துட்டு பூத்து இருக்கிற விஷயங்களை காமிக்கணும்னு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பூவை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு கோடு வேர்டையும் கொடுக்குறாங்க. என்னென்னா நிறைய பூ உனக்காக வெளியே காத்துட்ருக்கு அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கோடு வேர்டில் கிடையாது மக்களே. இதை வந்து பிக் பாஸும் கண்டுக்கவே இல்லை மக்களே. ஆமாம், ஓட்டு வந்தது அதையே கண்டுக்கல, அப்புறம் இதை மட்டுமா கண்டுக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க, அது ரொம்ப டச்சபிளாக இருந்துச்சு. என்னென்னா 2 வருஷமாக லாஸ்ட்டாக வந்து அவங்க வீட்டுக்கு யாருமே வந்தது கிடையாதான். எல்லாருமே கேட்பாங்களே, என்னங்க உங்களுக்கு மட்டும் யாருமே வெல்விஷஸ் கிடையாதா அப்படின்ட்டு. அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வீடு அப்படின்போது அந்த உறவினர்கள் வந்து போகிறது ஒரு சந்தோஷம்தான். என்னதான் வந்து அந்த உறவினர்களால் நம்மளுக்கு எந்த பயனும் கிடையாது அப்படின்னாலும் ஒரு பயன் இருக்குது. என்னென்னா ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அது வரும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அது யாருமே வரல லாஸ்ட் 2 வருஷமா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கண்டிப்பாக உண்மையாகவே நம்மளுக்கு வந்து ஒரு வருத்தமாக இருந்துச்சு. இந்த bigboss மூலமாக நிறைய சொந்தங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு நானும் வந்துட்டு கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபேமிலி அழும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாயா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாட்டி 3 வாட்டி தான் அழுதுருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், அது வந்து எந்தெந்த டைம்லாம் அவங்க அழுதுருக்காங்க அப்படின்ட்டு. மற்றபடி எல்லாருமே அழுகும்போது இவங்க சிரிக்க தான் செய்வாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு அரக்கத்தனமாக நினைக்கவே கூடாது எப்பயுமே. அது வந்துட்டு அந்த மாதிரி சிரித்தா அந்த அழறவங்க இவங்கள பார்த்து சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணுற ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.